எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். நாம இன்னைக்கு இந்த வீடியோவில் இன்னைக்கு நடந்த SmackDownல் நடந்த முக்கியமான சம்பவங்களை பற்றி தான் வீடியோவாக பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு SmackDownல் நடந்த எல்லாத்தையும் பார்க்க போகிறதில்ல, முக்கியமாக நடந்ததை மட்டும் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா நிறைய வேண்டாத சில தேவையில்லாததெல்லாம் நடந்திருக்கும். ஸோ அதெல்லாம் நீங்கள் வந்து யூடியூப்பில் SmackDown ஹைலைட்ஸ்னு அடித்து பார்த்துக்கோங்க. ஸோ இன்றைக்கி நம்ம SmackDownல் நடந்த முக்கியமான சம்பவமாக அதுக்கான, அதாவது ஏன் இதெல்லாம் நடந்துச்சுன்னு சொல்லி நம்ம தெளிவாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அப்டேட், அதாவது இந்த வீடியோ எடிட் பண்ணிகிட்ருக்கேன்ல, ஸோ அது வர அதுக்கப்புறம் அந்த வீடியோ எடிட் பண்ணிகிட்ருக்க நேரம் ஏதாவது அப்டேட் வந்துச்சுன்னா ஸோ அதையும் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். வீடியோ லாங் ஆயிடுச்சுன்னா அடுத்த அப்டேட் வீடியோவாக சாயங்காலத்தில் நான் போஸ்ட் பண்ணுறேன். ஸோ அதுக்கு முன்னால் நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருக்கீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் பட்டனை ஆலில் போடுங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு ரெஸ்லிங் நியூஸ் அண்ட் கண்டென்ட் உங்கள் நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்மளோட கிங், நான் இதுக்கு முன்னால் போட்ட அப்டேட் வீடியோலேயே நிறையா ரூமரு நியூஸ் இந்த வீடியோலலாம் போட்டிருப்பேன். ஸோ நம்மளோட கிங் ஆஃப் the ரிங்குக்கான டோர்னமெண்ட்டை இந்த வருஷம் ஜே உசோ வின் பண்ணதாகவும், குயின் ஆஃப் the ரிங்குக்கான டோர்னமெண்ட்டை இந்த வருஷம் நம்மளுடைய டிஃப்னி ஸ்ட்ராட்டன் வின் பண்ணதாட்டு சொல்லியிருப்பேன். பட் அதில் ஒரு சின்ன குளறுபடி நடந்திருக்கு. எஸ், உங்கள் குயின் ஆஃப் the ரிங்கில் பார்த்தீங்கன்னா டிஃப்னி ஸ்ட்ராட்டன் வின் பண்ணது போகிறதில்ல. எஸ், அது ஏன்னா ஸோ அதை நான் சொல்கிறேன். பட்டு கிங் ஆஃப் the ring, அதாவது குயின் ஆஃப் the ரிங்கில் அது ஒரு சின்ன ஒரு நியூஸ் தான் வந்துச்சு. எப்படின்னா குயின் ஆஃப் the ரிங்கில் டிஃப்னி ஸ்ட்ராட்டன் வின் பண்ணது மாதிரி. ஆனால் ஜே உசோ வின் பண்ணது போகிறதுக்கான கன்ஃபார்ம் அந்த மாதிரி மேட்டர்லாம் நான் இதுக்கு முன்னே போட்ட வீடியோவில் போட்டிருப்பேன். ஸோ அதெல்லாம் பார்க்காதவங்க போய் பார்த்துக்கோங்க. ஸோ இதில் என்ன ஆச்சுன்னு மொதல் நான் இப்போ பார்ப்போம். ஃபஸ்ட்டு இந்த டோர்னமெண்ட் மேட்ச் நடக்குது, உமன் குயின் ஆஃப் the ரிங்குக்கான semi-final tournament. So இதில் பார்த்தீங்கன்னா டிஃப்னி ஸ்ட்ராட்டன் விசஸ் பியாங்கா பெல்லருக்கான மேட்ச் நடக்குது. மேட்ச் வைஸ் சொல்லணும்னா உண்மையிலே அவங்க ரெண்டு பேருமே ஒரு ஈக்குவலான பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்தாங்க. பியாங்கா பெல்லரோட பெர்ஃபார்மன்ஸ் உண்மையிலே நல்லா இருந்துச்சு. ஆனால் நான் நினச்சேன் ஏதாவது ஒரு சீட்டிங் பண்ணியாவது இந்த தடவை டிஃப்னி ஸ்ட்ராட்டன் தான் வின் பண்ணுவாங்க. ஏன்னா அந்த அப்டேட் நியூஸ் எல்லாம் வந்துச்சுல்ல, ஸோ அதை வச்சு நான் நினச்சேன். ஆனால் இந்த மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பியாங்கா பெல்லர் தான் இந்த மேட்ச் வின் பண்ணாங்க. ஸோ இது கொஞ்சம் ஷாக்கிங்காக இருந்துச்சு. ஒருவேளை இது ஏன் நடந்துச்சு அப்படின்ட்டு எனக்கு சரியாக தெரில. இந்த ஒருவேளை, அதாவது இது எந்த அப்சர்வர்ஸ்ட்டாக இருந்தால் வரல, எந்த ஒரு நியூஸும் வரல. நான் நினைக்கிறேன் இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னே ஒரு லைவ் ஈவெண்ட்டில் நம்மளுடைய பியாங்கா பெல்லர் அந்த இன்னொரு ரெஸ்லர் உண்டு, அவங்க பேர் என்னது, ஜேட் கார்கில். ஸோ அவங்க கூட ஒரு மேட்ச் பண்ணியிருப்பாங்க. அதில் அவங்க கலரை வச்சு ஏதோ ஒரு இதுவாக ஒரு விஷயத்த பேசியிருப்பாங்க. அது இன்டர்நெட்டில் பயங்கர வைரல் ஆகிட்டு. ஸோ அதனால கூட நம்மளோட டிஃப்னி ஸ்ட்ராட்டனை இந்த மேட்ச்சில் தோக்க வச்சிருக்கலாம். ஒருவேளை இப்படி நடக்கும் பட்சத்தில் WWE ரெஸ்லர்ஸுக்கெல்லாம் இது ஒரு பெரிய ஒரு அதாவது வார்னிங்காக இருக்கும். ஏன்னா இப்படி மற்ற ரெஸ்லர்ஸை பற்றி கிண்டல் அடித்தாங்கன்னா இப்படி தான் நாங்கள் பண்ணுவோம், உங்களுக்கான வாய்ப்பை நாங்கள் தட்டி பிடிச்சிருவோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு எச்சரிக்கையாக இருக்கலாம். ஒருவேளை இப்படி நடந்துச்சுன்னா தான் சொல்கிறேன், இப்படி நடந்துச்சுன்னா WWE பண்ண இந்த ஒரு முடிவு ஒரு நல்ல முடிவு தான். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய டாமா டோங்கா விசஸ் எல்ஏ நைட்டுக்கான அது இன்னொரு குவாலிஃபை மேட்ச் நடக்குது. ஸோ இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் உண்மையிலே நல்லா இருந்துச்சு. இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு எல்லாருக்கும் தெரியும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா டாமா டோங்கா தான் வின் பண்ணுவார் அப்படிங்கிற மாதிரி மேட்ச். ஆனால் பெர்ஃபார்மன்ஸ் எனக்கு என்னமோ இந்த டாமா டோங்கோட பெர்ஃபார்மன்ஸ் ரொம்ப பிடிச்சிருக்கு கைஸ். ஏன்னா அவர் உண்மையிலே வேறு லெவலில் ஃபைட் பண்ணுறாரு. ஸோ பிளட் லைனும் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக சீட்டிங் பண்ணுறாங்க. நம்மளுடைய சோலோ சிகோவா அவங்களுக்கும் அவங்க பங்குக்கு பார்த்தீங்கன்னா சைடில் இருந்து சீட்டிங் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. அவர் எல்ஏ நைட்டை பார்த்தீங்கன்னா தசை திருப்பிட்டே இருக்காங்க. ஸோ அதெல்லாம் யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச்சில் டாமா டோங்கா வின் பண்ணியிருக்காரு. ஸோ இதன் மூலயமா இனி மெயின் ஈவெண்ட்லாம் நடக்க போகிற குவாலிஃபை மேட்ச்சில் யார் வின் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு கூட அடுத்த வாரம் நடக்கக்கூடிய ஃபைனல் குவாலிஃபை மேட்ச்சில் இவங்க சண்டை போடுவாங்க. இதில் யார் கடைசியாக வின் பண்ணுறாங்களோ அவங்க தான் நம்மளோட அவர் king and queen of the ரிங்குக்கான பேப்பருக்கு போக போகிறாங்க. ஸோ அடுத்தபடியாக நம்ம இதுக்கு முன்னே போட்ட அப்டேட் வீடியோவில் போட்டிருந்தோம், இந்த வாரம் நடக்கக்கூடிய ஸ்மாக் டவுனில் கான்ட்ராக்ட் சைனிங் நடக்க போகுது இல்லை. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா ஒரு கிளாரிஃபை WWE பண்ணியிருந்தோம். இது பார்த்தீங்கன்னா டபுள் சாம்பியனுக்கான மேட்சாக நடக்குதா, இல்லைன்னா ஏதாவது ஒரு டைட்டில் வச்சு தான் மேட்ச் பண்ண போகிறாங்களான்னு சொல்லி நம்ம சொல்லியிருந்தோம். ஸோ அது இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கான்ட்ராக்ட் சைனிங்ல நடந்திருக்கு. ஸோ என்ன நடந்தது பார்த்தீங்கன்னா ஒரு கான்ட்ராக்ட் சைனிங் மாதிரி தெரில. எப்படின்னா ஸோ WWE பார்த்தீங்கன்னா மக்கள் மத்தியில் இருங்க அந்த டவுட்டை தான் கிளியர் பண்ணி வச்சுருக்காங்க. எப்படின்னா எஸ் மொதல் பார்த்தீங்கன்னா என்ன நடந்துச்சுன்னு நான் சொல்கிறேன். அதாவது நம்மளுடைய ஃபஸ்ட்டு லோகன் பால் அண்ட் கோடி வந்துடுறாங்க. வந்து அந்த கான்ட்ராக்ட் சைனை பற்றி எல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ பேசிகிட்டு இருக்கப்போ நம்மளுடைய லோகன் பால் சடனாக அந்த கான்ட்ராக்ட் நிக் ஆல்டிஸ் கொடுத்துருப்பார்ல, ஸோ அதை கிழிச்சு எறிஞ்சிருவார். அதை கிழிச்சு எறிஞ்சிட்டு அவர் பார்த்தீங்கன்னா ஒரு புது கான்ட்ராக்ட் கொண்டு வந்துருப்பாரு. ஏன்னா அவருக்கு பார்த்தீங்கன்னா அவரோட யுனைடெட் ஸ்டேட்ஸ் சாம்பியன்ஷிப்பை வச்சு விளையாடுறதுக்கு விருப்பம் இல்லை. உன்னோட அன்டிஸ்பியூட்டட் டைட்டிலுக்காண்டி தான் நான் சண்டை போட போகிறேன் அப்படிங்கிற மாதிரி அவர் கன்ஃபார்ம் பண்ணுறாரு. உடனே நிக் ஆல்டிஸ், அதாவது நிக் ஆல்டிஸோட பெர்ஃபார்மன்ஸை பாருங்க. முன்ன மாதிரிலாம் அந்த ஆடம் பியர்ஸ் எல்லாம் ஜெனரல் மேனேஜராக இருக்க நேரம் அவர் பார்த்தீங்கன்னா மற்ற ரெஸ்லர்ஸ் கூட பயந்து போய் தான் இருப்பார். ரோமன் ரெயின்ஸ் கூட அவர் அட்டாக் பண்ணியிருப்பார் அந்த மாதிரியெல்லாம். பட் இப்போ அந்த நிக் ஆல்டிஸ் வந்தப்போ அவர் அந்த பிளட் லைனே கொஞ்சம் எதிர்க்கிறதா இருக்கட்டும், அவரோட கேரக்டர் மேலே நல்லா இருக்குது. ஸோ அவரை இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அதாவது நான் கொடுத்த கான்ட்ராக்டை நீ கிழிச்சு எறிஞ்சிட்டியா அப்படிங்கிற மாதிரி ஒரு பயங்கரமாக கோவப்பட்டுருப்பாரு. ஸோ அதை பார்த்தீங்கன்னா நம்மளோட கோடி தான் தீர்த்து வச்சிருப்பாரு. நிக் ஆல்டிஸ் நீ கோவப்படாத, நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாரி, நீ இந்த ரிங்கை விட்டு வெளியே போ அப்படிங்கிற மாரி கோடி சொல்லியிருப்பாரு. ஸோ அதை தான் வச்சு நம்மளோட நிக் ஆல்டிஸ் அந்த இடத்த விட்டு கிளம்பிடுவார். கோடி ரோட்ஸ் பார்த்தீங்கன்னா அங்கே லோகன் பாலை தூக்கி அவர் கொடுத்த கான்ட்ராக்டை பார்த்தீங்கன்னா சைன் பண்ணிக்கிட்டு லோகன் பாலை தூக்கி வெளியே வீசிடுவார். வெளியே வீசிட்டு இன்னைக்கு கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. மற்றபடியெல்லாம் முன்னமெல்லாம் கான்ட்ராக்ட் சைன் பண்ணால் அவர் கூலாக போயிடுவார். பட் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அட்டாக்கே பண்ணிடுவார். ஏஸ் அங்கே இருக்க ஒரு ப்ரைம் பாட்டிலோட அந்த மெம்பர்ஸ் எல்லாம் தூக்கி பவர் பாம் அந்த டேபிளுக்கு மேலே தூக்கி போட்டுட்டு ஒரு சின்ன ஒரு பேடஸ் மாதிரி பண்ணியிருப்பார். எஸ், நீங்கள் கவனிச்சிருப்பீங்க. அதாவது ரெண்டு டைட்டிலும் தூக்கிட்டு அவரோட லோகன் பாலோட டைட்டிலை போட மயிரன்னு தூக்கி எறிஞ்சிருவார். ஸோ அந்த சீன் பார்க்கறதுக்கு உண்மையிலே நல்லா இருந்துச்சு. கோடியோட கான்ட்ராக்ட் சைனில் இது ஒரு பெஸ்ட் கான்ட்ராக்ட் சைனிங் நான் இன்னைக்கு சொல்லுவேன். அதன் மூலயமா நண்பர்களே, எல்லாரும் அவளோட இருந்துடுங்க. இந்த தெரிஞ்சுக்கோங்க. அதாவது இது டபுள் சாம்பியன்ஷிப்புக்கான மேட்ச் கிடையாது, சிங்கிள்ஸ் சாம்பியன், அதாவது அன்டிஸ்ட்ரிபியூட்டட் சாம்பியன்ஷிப்புக்கான மேட்ச் தான் இது. ஸோ இதை எல்லாரும் கிளாரிஃபை பண்ணிடுங்க. இப்போ அடுத்தது வழக்கம் போல் நம்மளோட அன்கோல்ட் ஹார்டியோட டீஸ் நடக்குது. ஸோ அந்த மனுஷன் டீஸ் பண்ணிட்டு இருக்காரு. இந்த தடவை நம்ம எதிர்பார்க்கலாம். எஸ், நம்ம எந்த டைம் எந்த மேட்ச்சில் எதிர்பார்க்கலாம்னு நம்ம சொல்லியிருந்தோம். So King and Queen of the Ring பேப்பரில் எந்த தடவை தான் ரிட்டர்ன் ஆவார்னு எதிர்பார்க்கப்படுது. ஸோ அடுத்து மெயின் ஈவெண்ட்டில் மேட்ச் நடக்குது. எஸ், அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு qualifying King of the ரிங்குக்கான qualify match தான். எஸ், வைப்பர் ராண்டி ஆர்டன் விசஸ் கார்மலோ ஹைஸ்க்கான மேட்ச்சு. இந்த மேட்ச்சை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு ஓரளவுக்கு தெரியும். எஸ், நம்ம வைப்பரை எல்லா மேட்ச்சில் தோக்க வைக்கிறாங்க, இந்த மேட்ச்சில் தோக்க வைக்க மாட்டாங்க. ஸோ மேட்ச் வைஸ் கர்மலும் சரி ரேண்டியும் சரி உண்மையிலே வேறு லெவலில் பெர்ஃபார்ம் பண்ணாங்க. பண்ணி கடைசியில் ஒரு ஆர்கேஓ போட்டு மேட்ச் முடித்தாங்க. முடிச்சதுக்கப்புறமா நம்மளோட பிளட் லைன், எஸ், அந்த அதாவது ஸ்மாக் டவுனில் பார்த்தீங்கன்னா கடைசி டூவாக செலக்ட் ஆகிருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு சைடு டாமா டோங்கா, அதுக்கப்புறம் நம்மளோட வைப்பர் ராண்டி ஆர்டன். ஸோ இவங்களுக்கான ஃபைனல் மேட்ச் தான் அடுத்த வாரம் ஸ்மாக் டவுன் நடக்க போகுது. ஸோ இதில் யார் ஜெயிக்கிறாங்க அவங்கள King of the Queen of the ரிங்குக்கான அந்த பேப்பருக்கு போக போகிறாங்க. ஸோ அதுக்கான ஒரு இது எதிர்பார்ப்பு. அவங்க வந்து ஃபேஸ் ஆஃப் பண்ணுறாங்க. வைப்பர் உண்மையிலே வேறு லெவலில் ஒரு கூஸ்பம் ஆகி உண்மையிலே வேறு லெவலில் அந்த ஸ்பீச்சை பேசியிருப்பார். அந்த நான் வந்து 14 தடவை வேர்ல்டு சாம்பியன், என் பேர் ரேண்டி ஃப்ரீக்கன் ஆர்டன், அந்த மாதிரியெல்லாம் வேறு லெவலில் அவர் ஒரு ஸ்பீச்சை கொடுத்துருப்பாரு. அதுக்கப்புறம் பெரிய லெவலில் டாம டோங்கா அடிக்க வருவார், பட் சோலோ நிறுத்திடுவார். இந்த மாதிரியான ஒரு முடிவில் பார்த்தீங்கன்னா இந்த வாரம் நடந்த ஸ்மாக் டவுனை முடிக்கிறாங்க. இனி இதன் மூலயமா ஃபைனலில் யார் கிங் ஆஃப் the ரிங்குக்கு போக போகிறான்னே தெரில. ஏன்னா ரொம்ப கொஞ்சம் குழப்பமாக தான் இருக்குது. ஏன்னா ராசியில் பார்த்தீங்கன்னா அடுத்த வாரம் பார்த்தீங்கன்னா குந்தர் விசஸ் ஜே உசோ மேட்ச் நடக்குது. ஸோ இந்த தடவை நம்ம இந்த வருஷத்துக்கான கிங்காக ஜே உசோ தான் ஆகிறன்னுட்டு நிறைய விஷயங்கள் நம்ம சொல்லியிருந்தோம். நம்ம சேனலோட ப்ரிடிக்ஷனும் அதுதான். ஸோ அங்கே குந்தரை தோக்கடிக்கணும். பார்த்துங்க, குந்தரை தோக்கடிச்சு தான் அந்த டோர்னமெண்ட்டுக்குள்ளே ஃபைனலில் நம்ம ஜே உசோ போக முடியும். ஸோ இன்னொரு சைடில் பார்த்தீங்கன்னா டாமா டோங்கா அவரோட பிளட் இருக்குது, அதுக்கப்புறம் ரேண்டி இருக்கிறாங்க. ஸோ அது இந்த அடுத்த வாரம் நல்லா தெரிஞ்சிடும் ஸ்மாக் டவுனில் யாரும் போக போகிறான்னு. ஸோ ஒரு டாமா டோங்கா போனாருன்னா உண்மையிலே அவங்க பிளட்டுக்கான அந்த ஒரு ஸ்டோரியை பார்க்கலாம். ஸோ வைப்பர் போனாருன்னா கொஞ்சம் அன்பிரடிக்டபுளாக தான் இருக்கும், யார் ஜெயிப்பாங்க அப்படிங்கிற மாரி. ஸோ எதுனாலும் நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். ஸோ ஃபைனலாக ஸ்மாக் டவுனில் நடந்த தரமான சம்பவத்தை பற்றி நம்ம கிளாரிஃபையாக பார்த்துட்டோம். ஸோ எனக்கு இது பெருசாக எப்படின்னு தெரில. ஸோ உங்கள் கருத்தை நீங்கள் கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள். நம்ம இனிமேல் ராலையும் சரி ஸ்மாக் டவுன்லையும் சரி அதில் உள்ள ஃபுல் ரிவ்யூ, அதாவது அங்கே நடந்த A to Z எல்லாத்தையுமே, வேண்டாது வேண்டாதது எல்லாத்தையுமே நம்ம ஷேர் பண்ணலாமா, இல்லைன்னா இதேமாரி முக்கியமான விஷயங்களை மட்டும் நம்ம டீட்டெயிலாக இந்த வீடியோ பார்த்தீங்களா? ஸோ இந்த முக்கியமான விஷயங்களை மட்டும் நம்ம இந்த மாதிரி டீட்டெயிலாக பார்க்கணுமா சொல்லி மறக்காமல் உங்களோட கருத்தை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ ஒருவேளை நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஃபுல் ரிவ்யூ போடு ப்ரோ அப்படின்னு நீங்கள் கமெண்ட் பண்ணீங்கன்னா நம்ம அடுத்த வாரத்துலேருந்து ஃபுல் ரிவ்யூவே போட்டுருவோம். அப்படி இல்லைன்னா நம்ம இதேமாரி முக்கியமான சம்பவத்தை பார்ப்போம். எஸ், கடைசியாக நம்ம நினச்ச மாதிரி மற்ற அப்டேட் நியூஸ் எல்லாம் பார்க்க முடியல. ஸோ அதை நம்ம சாயங்காலம் ஷேர் பண்ணிக்கிடுவோம். ஸோ எல்லாரும் என்ன வச்சுக்கோங்க. இந்த வீடியோ அவ்வளோதான். பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மட்டும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு யாரோ புதுசாக வந்திருக்கீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் பட்டனை ஆல்ல போடுங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒரு ரெஸ்லிங் நியூஸ் கண்டென்ட் உங்கள் நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you.